புயலுக்கு பின் சிறுகதை. ஆசிரியர் பி எஸ் மணி அவர்கள். கூடத்து நாற்காலி ஒன்றில் உட்கார்ந்து கொண்டு அன்றைய தினப்பத்திரிகையை புரட்டி கொண்டிருந்தான் ரமணி. அவன் தம்பி கோபுவும் தங்கை லட்சுமியும் தரையில் உட்கார்ந்து தாயக்கட்டை ஆடிக்கொண்டு இருந்தனர். பத்திரிகை படிப்பதில் பெரிதும் ஈடுபட்டிருந்த அவனுக்கு எதிரே அவன் தாயார் வந்து நின்றது கூட தெரியவில்லை. ஏண்டா ரமணி, உன் பெரிய அத்தை நூறு தரம் சாப்பிட கூப்பிட்டு விட்டு போயிருக்கிறாளே, நீ போகவில்லையா என்று கேட்டாள் அவன் தாயார். நான் ஒன்றும் போகப் போவதில்லை என்று பத்திரிகையை பார்த்து கொண்டே பதில் அளித்தான் ரமணி. அப்படி சொல்லாதேடா, நீ போகாவிட்டால் என்மேல்தான் உன் பெரிய அத்தை வீண் பொல்லாப்பு கூறுவாள். இந்த தடவை மட்டும் நீ போய்விட்டு வந்துவிடு என்று கெஞ்சினாள் ரமணியின் தாயார். போ அம்மா, என்னை தொந்தரவு செய்யாதே என்று வெறுப்புடன் பதில் அளித்துவிட்டு பத்திரிகை படிப்பதில் கவனத்தை செலுத்தினான் ரமணி. அம்மா, அண்ணாவை மட்டும் பெரிய அத்தை அடிக்கடி சாப்பிட கூப்பிடுகிறாளே. என்னை கூப்பிட்டால் நான் ஒன்றும் அண்ணாவை போல பிஹேவ் பண்ணிக்கொள்ளவே மாட்டேன். ஆனால் பெரியாத்தை என்னை ஒரு தடவையாவது கூப்பிடவில்லையே என்று அலுத்து கொண்டான் அவன் தம்பி கோபு. போடா, உனக்கும் வயதானால் எல்லோரும் உன்னை போட்டி போட்டுக்கொண்டு கூப்பிட வருவார்கள், கவலைப்படாதே என்று அவனுக்கு ஆறுதல் கூறினான் ரமணியின் தாயார். அம்மா, நேற்று நான் ஆற்றங்கரைக்கு குளிக்க போனேன் அல்லவா? அப்போ பெரிய அத்தையும் என் கூட குளிக்க வந்தாள். எதிரே சின்ன அத்தை குளித்துவிட்டு வந்து கொண்டு இருந்தாள். பெரிய அத்தையை பார்த்ததும் சின்ன அத்தை என்ன செய்தாள் தெரியுமோ? முகத்தை திருப்பி கொண்டு தூர ஒதுங்கி போய்விட்டாள். ஏனம்மா, பெரிய அத்தைக்கும் சின்ன அத்தைக்கும் சண்டையா என்ன என்று சந்தேகத்துடன் கேட்டாள் லக்ஷ்மி. ஆமாம், ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வது இல்லைதான். ஒருவர் வீட்டுக்கு ஒருவர் போவது இல்லை. எல்லாம் உன் அண்ணாவாலேதான் என்றாள் ரமணியின் தாயார். ஏனம்மா, அண்ணாவுக்கு சின்ன அத்தை பெண் ஜெயத்தை தானே கல்யாணம் பண்ணி வைக்கணும். அவள்தான் பெரிய அத்தை பெண் பத்மாவை விட அழகு என்று கூறினாள் லட்சுமி. போடி, அண்ணாவுக்கு ஜெயம் ஒன்றும் வேண்டாம். பத்மாவின் வீட்டிலேதான் காரு வண்டி எல்லாம் இருக்கிறது. ஜெயத்தின் அகத்திலே என்ன இருக்கிறது? பெரம்பும் இரண்டு டிராயிங் நோட்டுகளும் தான் இருக்கும் என்று இடைமறித்தான் கோபு. போடா, ஜெயத்துக்குத்தான் நன்றாக பாடத் தெரியும், பத்மாவுக்கு பாடத் தெரியுமா? அவள் பாடினால் கர்ண கடூரமாக இருக்கும், கேட்க சகிக்காது என்றாள் லட்சுமி ஜெயத்துக்கு சாதகமாக. பத்மாவுக்கு பாடத் தெரியாவிட்டால் என்ன? அவர்கள் வீட்டு ரேடியோவை திருப்பி விட்டால் பாடிக்கொண்டே இருக்குமே. உங்க ஜெயத்தின் வீட்டிலே ரேடியோ இருக்கா என்று ஏகத்தாளத்துடன் கேட்டான் கோபு.
இவ்வளவு நேரமும் அவர்களது பேச்சில் ஆழ்ந்திருந்த ரமணிக்கு கையிலிருந்து பத்திரிகை நழுவி கீழே விழுந்தது கூட தெரியவில்லை. மெதுவாக குனிந்து பத்திரிகையை எடுத்து படிக்கத் தொடங்கினான். ஆனால் அவன் எண்ணம் கோபுவும் லட்சுமியும் பேசின பேச்சிலேயே லயித்து நின்றன. அதன் காரணமாக அவனுக்கு சிரிப்புத்தான் வந்தது. உண்மையிலேயே ரமணியின் பாடு திண்டாட்டமாகத்தான் இருந்தது. பெரிய அத்தையும் சின்ன அத்தையும் போட்டி போட்டுக்கொண்டு அவனிடம் அன்பு பாராட்டியதில் அவன் திணறி திண்டாடி போனான் என்றுதான் சொல்ல வேண்டும். பெரியாத்தை அவனை கண்டுவிட்டால் போதும், உடனே அவள், ஏண்டா ரமணி, எங்கள் வீட்டு பக்கமே தலை காட்டவில்லையே, அந்த பெண் ஜெயத்தின் மினுக்கிலும் தழுதழுப்பிலும் மயங்கிவிட்டாயோ என்று கேட்பாள். ரமணி பதில் சொல்ல முடியாமல் திகைப்பான். சின்னாத்தையின் கண்ணில் பட்டுவிட்டால், ஏண்டாப்பா எங்கள் வீட்டுக்கெல்லாம் வருவாயா, பணக்கார பெரியாத்தை கூப்பிட்டால் போவாய், என்ன இருந்தாலும் நான் ஏழை டிராயிங் வாத்தியாரின் மனைவிதானே, என்னை லட்சியம் செய்து வருவாயா என்று இடித்து கூறுவாள். ரமணியோ அவளுடைய பேச்சுக்கு பதில் சொல்ல முடியாமல் விழிப்பான். ஏதாவது பதில் சொன்னால் அதையும் அவள் தவறுதலாக எடுத்துக்கொண்டு விட்டால் என்ன செய்வது? அதனால் ஒரு பதிலும் சொல்லாமல் வாய் மூடி மௌனியாக நின்று கொண்டிருப்பான். இவ்வாறு இரண்டு அத்தைகளிடமும் அகப்பட்டு கொண்டு இருதலை கொள்ளி எறும்பு போல தவித்து வந்தான் ரமணி. ரமணியின் தகப்பனார் தாசில்தாராக இருந்து ரிட்டையர்டானவர். அவர் வேலையிலிருந்து ஓய்வெடுத்து கொண்டதும் தனது சொந்த ஊரிலேயே குடியேறினார். அவருக்கு மூன்று குழந்தைகள். மூத்தவன் தான் ரமணி. அவன் பிஏ வகுப்பில் படித்து கொண்டிருந்தான். இரண்டாவது பெண் லட்சுமி. அவள் கான்வென்ட்டில் முதல் வாரம் படித்து கொண்டிருந்தாள். கடைசி பையன் கோபு மூன்றாம் வகுப்பில் வாசித்து கொண்டிருந்தான். அவருக்கு இரண்டு சகோதரிகள் இருந்தனர். இருவரும் உள்ளூரிலேயே வாழ்க்கைப்பட்டிருந்தார்கள். மூத்த சகோதரியின் கணவர் உள்ளூரிலேயே பெரிய வக்கீல். அவருக்கு பெரிய வீடும் காரும் நிறைய ஸ்திதியும் இருந்தன. இளைய சகோதரியின் கணவர் உள்ளூர் ஹைஸ்கூலிலேயே டிராயிங் மாஸ்டராக இருந்து வந்தார். நாட்கள் ஆமை போல ஊர்ந்து சென்றன. ரமணியும் பிஏ பரீட்சை பாஸ் செய்து விட்டான். அவனுடைய மாமா ஜெகதீஷ் ஐயர் சென்னையில் பிரபல கம்பெனியில் மேனேஜர். அவருடைய தயவினால் சென்னையில் ஒரு நல்ல உத்தியோகம் அவனுக்கு கிடைத்து விட்டது. ரமணிக்கு தன் ஊரை விட்டு போவதில் உண்டான ஆனந்தம் கொஞ்ச நஞ்சமல்ல. ஆம், தன் அத்தைகள் இருவருடைய சிரமத்திலிருந்தும் விடுதலை கிடைக்கப் போவது என்றால் அவன் மகிழ்ச்சி அடைவதற்கு கேட்பானேன். ரமணி சென்னைக்கு வந்து தன் உத்தியோகத்தை ஏற்றுக்கொண்டான். அவன் மாமாவின் வீட்டிலிருந்து கொண்டே ஆபீஸ் போய் வந்து கொண்டிருந்தான். ரமணிக்கு ஜெகதீஷ் ஐயரின் வீட்டில் அபார உபச்சாரங்களும் தடபுடல்களும் நடந்தது. ஜெகதீஷ் ஐயர் ரமணிக்கு அக்கறையுடன் வேலை வாங்கி கொடுத்து தன் வீட்டிலேயே அவனை வைத்து கொண்டதற்கும் காரணம் கல்யாண வயதில் அவருக்கு ஒரு பெண் இருந்ததுதான்.
ரமணிக்கு வேலையாகிவிட்டதை அறிந்ததும் அவன் கல்யாண பேச்சு அடிபட ஆரம்பித்தது. அவனுடைய தகப்பனார் தன் சகோதரிகளில் யாராவது ஒருத்தியினுடைய பெண்ணைத்தான் தன் பிள்ளைக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று எண்ணினார். ஆனால் ரமணியின் தாயாரோ அதெல்லாம் கூடாது, என் அண்ணாவின் உதவியினால் தானே ரமணிக்கு உத்தியோகம் கிடைத்திருக்கிறது, அதனால் அவன் அவருடைய பெண்ணைத்தான் மணந்து கொள்ள வேண்டும் என்றாள். கடைசியில் ரமணியின் தாயார் பக்கம்தான் ஜெயித்தது. ரமணி தன் மாமா ஜெகதீஷ் ஐயரின் பெண்ணையே மணந்து கொள்ள வேண்டியதாயிற்று. ஒரு வாரம் லீவு எடுத்துக்கொண்டு ரமணி தன் மனைவியுடன் சொந்த ஊருக்கு வந்து சேர்ந்தான். ரமணியின் தாயார் அவனையும் அவன் மனைவியையும் ஆரத்தி சுற்றி வரவேற்றாள். அவளுக்கு ஆனந்தம் நிலை கொள்ளவில்லை. தன் அண்ணாவின் பெண்ணையே தன் விருப்பப்படி ரமணி மணந்து கொண்டான் என்றால் அவள் பூரிப்புக்கும் கேட்பானேன். ரமணிக்கு தன் அத்தைமார்கள் இருவரையும் போய் பார்த்துவிட்டு வர வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. ஆனால் அவர்கள் கடுமையாக பேசினால் என்ன செய்வது என்ற பயம் அவனை அவர்கள் வீட்டுக்கு போக ஒட்டாமல் தடுத்தது. அன்று மாலை உலாவுவதற்காக தெருவிலே போய்க் கொண்டிருந்தான் ரமணி. அவனுடைய பெரிய அத்தை எதிரே வந்து கொண்டிருந்தாள். ரமணி அவளை பார்த்ததும் சிறிது திகைத்து நின்றான். தன்னிடம் வந்து கண்டபடி அவள் திட்டப்போகிறாள் என்று எதிர்பார்த்தான். ஆனால் எதிர்பார்த்ததற்கு மாறாக அவனுடைய பெரிய அத்தை முகத்தை திருப்பிக் கொண்டு ஒதுங்கி போனது அவனுக்கு ஆச்சரியத்தை விளைவித்ததானால் இதைவிட மிகுந்த ஆச்சரியத்தையும் திகைப்பையும் அளித்தது மறுநாள் காலையில் நடந்த சம்பவம்தான். மறுநாள் காலை எட்டு மணி இருக்கும். ரமணி குளிப்பதற்காக நதியை நோக்கி சென்று கொண்டிருந்தான். அவன் குளிக்கும் துறைக்கு அருகில் வந்ததும் யாரோ இருவர் பலத்த குரலில் பேசிக்கொண்டிருந்தது அவன் காதில் தெளிவாக வந்து விழுந்தது. அவர்களுடைய பேச்சு அவனை பற்றி இருந்ததினால் ரமணிக்கு அதற்கு மேல் அடியெடுத்து வைக்க முடியவில்லை. யார் பேசுகிறார்கள் என்று கூர்ந்து நோக்கினான். அவன் அங்கு கண்ட காட்சி அவனை தூக்கி வாரி போடும்படி செய்ததாம். அவன் திருமணத்துக்கு முன்பு எலியும் பூனையுமாக இருந்த அவனுடைய அத்தைகள் இருவரும் தான் அங்கே பேசிக் கொண்டிருந்தார்கள். அருகில் இருந்த ஒளிவிலே மறைந்து நின்று கொண்டு அவர்கள் பேச்சை கூர்ந்து கேட்கத் தொடங்கினான் ரமணி. ஏனக்கா, அந்த பிள்ளை ரமணி தன் அகமுடையாளோடு வந்திருக்கிறதாமே, அவர்கள் வந்ததில் அவன் அம்மாவுக்கு தலைக்கால் தெரியவில்லையாமே. எந்த சனியன் வந்தால் என்ன, நமக்கு என்ன வந்தது பாரு. கூடை கூடையாக என் அகத்துக்காரர் வாங்கி வந்த ஆப்பிள் பழத்தையும் மாம்பழத்தையும் அவர்கள் வீட்டில் கொண்டு போய் கொட்டினேன். கடைசியில் எல்லாம் விழலுக்கு இறைத்த நீர் போல ஆச்சு. அக்கா, நானும் தான் எங்கள் வீட்டிலே காய்த்த முருங்கைக்காயும் வாழைக்காயும் கொண்டு போய் கொடுத்தேன். கடைசியில் என் பெண்ணையும் அந்த பிள்ளைக்கு கட்டிக்கொள்ளவில்லை. எல்லாவற்றையும் வாங்கி வைத்து கொண்டு ஏமாற்றி விட்டாள். அது சரி, அப்படியாவது உன் பெண்ணையாவது அந்த பிள்ளைக்கு கல்யாணம் செய்திருந்தால் வருத்தப்பட்டிருக்க மாட்டேன். நான் உனக்கு குறுக்கே வந்து கூட நின்று இருக்கவும் மாட்டேன். அதையெல்லாம் விட்டுவிட்டு எங்கேயோ ஒரு களிசடையை அல்லவா பார்த்து முடித்து விட்டாள்.
அக்கா, உன் பெண்ணுக்கு என்ன குறைச்சல்? பணம் என்ன, அந்தஸ்து என்ன? அந்த பெண்ணை கட்டிக்கொள்ள கசக்கிறதே. உறவு முறை கூட அத்து போய்விட்டதே, என்ன செய்வது? அது சரி, அவர்கள் எக்கேடும் கெட்டு போகட்டும். சாயந்தரம் என் வீட்டுக்கு வருகிறாயா? பச்சனம் கொஞ்சம் பண்ணலாம் என்று இருக்கிறேன். நீ வந்தால் கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கும். ஆகட்டும் அக்கா, காரியமெல்லாம் முடிந்ததும் அங்கே வந்து விடுகிறேன். அவர்களுடைய சம்பாஷணை ரமணியை சிறிது நேரம் திகைப்பு அடையும்படி செய்துவிட்டது. எலியும் பூனையுமாக இருந்த அத்தைகள் இருவரும் ஒன்று சேர்ந்தது அவனுக்கு பெரும் மகிழ்வை ஊட்டியது. இதற்கு காரணம் என்ன? தன் கல்யாணமாகவே ரமணி வந்த சுவடு தெரியாமல் திரும்பி மற்றொரு துறைக்கு குளிக்க கிளம்பினான். அவன் வாய் அவனையும் அறியாமல் வாழ்க நம் கல்யாணம் என்று மனதார வாழ்த்தியது. அன்பானவர்களே, பி எஸ் மணி அவர்கள் எழுதிய புயலுக்கு பின் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.